எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இல் இன்றைக்கி கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி கார்டன் காமிச்சிருக்கிறேன். அதே கத்திரி செடியில் காய் வந்திருக்கு. அதை பறித்து கருவாட்டு குழம்பு செய்யலாம். பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு கத்திரிக்காய். ஒரே செடியில் செடியில் கத்திரிக்காய் வந்திருக்குங்க. இது கூட உருளைக்கிழங்கு கருவாடு போட்டு குழம்பு வைக்கலாம். எப்படி செய்கிறதுங்கிறத பாருங்கள். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு கருவாடு 80 கிராமுங்க. ஒரு பேக்கெட்டில் 40 கிராம் இருந்துச்சு. 2 பேக்கெட் வாங்கியிருக்கிறோம். அது தலையெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கிறேன். இனி நான் அதை வந்து வறுத்து குழம்பு வைக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் வரும். தக்காளி ஒரு 3 தக்காளி, நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு இது 2 பச்சை மிளகா, பூண்டு ஒரு 10 பல் பூண்டு இருக்குது. தேங்காய் கொஞ்சம் அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் 2 பீஸ் அரைச்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடு போட்டுக்கலாங்க. நல்லா இது ட்ரையாக வடச்சட்டியில் வறுத்துட்டு அப்புறம் அதை சுடு தண்ணி போட்டு ஊற வச்சிட்டோம்னா அந்த மேலே உள்ளதெல்லாம் வந்துடும். அதனால் முதல்ல கருவாடு வந்து லேசாக வறுத்து முறத்தில் வச்சு நல்லா புடச்சிக்கலாம். தூசெல்லாம் போயிடும். அப்புறம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு வைக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு மண் சட்டியில் வைக்கலாம். குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லெண்ணெய் ஊற்றினாலும். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் 1/4 ஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன். சோம்பு வெந்தயமெல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இனி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 கீரி வச்சுருக்கிறேன். அந்த பச்சை மிளகா போட்டால் ஒரு டேஸ்ட்டு. 2 போட்டிருக்கேன். பூண்டு 10 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பூண்டெல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. இனி சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரைச்சும் இருக்கிறேன். கொஞ்சம் வணக்கும் போது கொஞ்சம் வணக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக. இனி வந்து மிளகாய்த்தூள் போடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இந்த தக்காளி, வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலையெல்லாம் அரைச்சிருக்கிறேன். அதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மசால் தூள் எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அது நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வணக்கி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கலாம்.
புளி கரைசலுங்க, நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி, மசாலா அரைச்ச தண்ணி கலக்கு. கல் உப்பு போடுறேன். அளவாக குழம்புக்கு தேவையான உப்பு. நல்லா குழம்பு கொதி வந்தோடனே அப்புறம் கருவாடு போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்குங்க. தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டாலும் கொஞ்சம் நல்லா காரமாக நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதித்து நல்லா வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு. இது வந்து கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டு ஒரு 2 நிமிஷம் சீக்கிரம் வெந்துடும். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. 2 நிமிஷம் ஆச்சு. கருவாடெல்லாம் வெந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மல்லி இலை தூவி இறக்கிடலாம். டேஸ்ட் பார்த்துடலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்குது. நல்லா காரஞ்சாரமாக இருக்குது. கருவாட்டு குழம்பு கூட இந்த அப்பளம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. இன்றைக்கி எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் மழைங்க. மழைக்கு இந்த கத்திரிக்காய் கருவாடு உருளைக்கிழங்கு போட்டு வச்சு குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்குது. நல்லா காரஞ்சாரமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.